ஏழாம் வகுப்பு தமிழ் மூன்றாம் பருவம் இயல் 3 மொழியை ஆள்வோம்ல உள்ள ஆன்சர் பார்க்கலாம். கீழ்காணும் தலைப்புகளில் ஒன்றை பற்றி 2 நிமிடம் பேசுக. உண்மை. விடை: அனைவருக்கும் வணக்கம். உண்மை வாய்மை என்றும் மெய்யென்றும் கூறப்படும் இவ்வாய்மையை வள்ளுவர் வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல் என்று கூறுகிறார். வாய்மை என்றால் பிறர் மனம் புண்படாதபடி பேசுதல் என்கிறார். ஒருவரை பெரியவர் சிறியவர் என்று இனம் காண்பது அவர்கள் செய்யும் செயல்களை வைத்துத்தான். எல்லோருக்கும் உண்மையாக இருங்கள், பொய் கூறாதீர்கள். ஆயிரம் நன்மைகள் கிடைத்தாலும் பொய்மையை அகற்றி உண்மையை கடைபிடிக்க வேண்டும். உண்மை என்றவுடன் நம் நினைவுக்கு வருபவர்கள் இரண்டு பேர். ஒருவர் அரிச்சந்திரன், மற்றொருவர் காந்தியடிகள். அரிச்சந்திரன் பல துன்பங்களுக்கு ஆளாக்கப்பட்டாலும் உண்மையை மட்டுமே பேசியவன். அந்த உறுதிப்பாட்டினால் என்றென்றும் மக்கள் மனதில் நிற்கிறான். அரிச்சந்திரன் நாடகத்தை பார்த்துதான் காந்தியடிகள் தாம் உண்மையை பேச வேண்டும் என்று முடிவெடுத்தனர். உண்மை என்பது நாம் கடைபிடிக்க வேண்டிய அறங்களில் முதன்மையானது ஆகும். நேர்மை என்றால் நேர்த்தியான வழியில் செல்லுதல், நியாயம் பார்த்து நடத்தல், குறுக்கு வழியில் சாதிக்க நினைக்காமல் உண்மை பாதையை விட்டு நீங்காது இருத்தலும் ஆகும். எச்செயல் செய்தாலும் உண்மை மறவாமல் அதன் நினைவைத் துறவாமல் செய்வது அவசியம் என்பது நம் முன்னோர்களின் கருத்து. அப்படி செய்யும் செயல்கள் நமக்கு நன்மை தரும். உள்ளதை உள்ளவாறே கூறுதல் பற்றி மகாவீரர், நீ உண்மை பேசுவதினால் ஒருவர் மனம் நோகும் என்றாலோ, உன் பேச்சுக்கு ஒருவர் பிடிக்காது என்றாலோ, பிற உயிர்களுக்கு துன்பம் நேரும் என்றாலோ அதை பேசாதிருத்தல் நலம். அது உண்மையாக இருந்தாலும் உனக்கு பாவமே நல்கும் என்று கூறுகிறார். வாய்மை பேசுவோம். எந்த சொல்லிலும் பொருளை மட்டும் நாடாமல் வாய்மையை நாடுவோம். நமக்கும் பிறருக்கும் ஒரு தீங்கு இல்லாத நலம் தரும் சொற்களை கூறுவோம் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். மனிதநேயம். அனைவருக்கும் வணக்கம். மனிதநேயம் என்பது பிறர் மீது காட்டும் அக்கறை, ஆறுதல், நேர்மையான உணர்வு, நேர்மறை உணர்வு, கருணை உள்ளம், இரக்க குணம், எல்லோரிடமும் காட்டும் அன்பு போன்றவற்றின் தொகுப்பே ஆகும். இவற்றை ஒவ்வொருவரும் பெற்றிருத்தல் அவசியம். மனிதநேயம் தன்னலமற்ற சேவையாகும். நம் உறவினர்களுடன் நண்பர்களுடனும் காட்டும் அன்பு, பாசம், கருணை போன்றவை மனிதநேயமாகாது. எந்த தொடர்பும் இல்லாதவரின் துன்பத்தை பொறுக்காமல் இரக்கப்படுகிறோமே, அதுவே மனிதநேயம். அன்னை தெரசாவை கொண்டாடுகிறோம் எதற்காக? அவர் சுயநலமற்றவராய் வாழ்வதால்தான். அவர் வாழ்க்கையில் கண்டவை தியாகம், அறம், மனிதநேயம், ஏழை எளியவர் மீது அக்கறை, கருணை, மத நல்லிணக்கம், விட்டுக் கொடுத்தல் ஆகிய ஒட்டுமொத்த உயர் பண்புகள்தான். மனிதநேயம் என்பது மனிதன், மனிதன் மேல் மட்டும் கொள்ளும் நேயம் என்றிராமல் சற்றே விரிந்த பார்வையோடு இயற்கையின் மாபெரும் படைப்பான மனிதன், தன்னை படைத்த இயற்கை முதல் படைத்த விஞ்ஞானம் ஈறாக அனைத்தினிடமும் காட்டுவதே மனித நேயம் ஆகும் என்பதை உணர வேண்டும். அதற்குரிய உதாரணமாகத் திகழ்ந்தவர் இராமலிங்க அடிகளார் ஆவார். மனித நேயத்திற்கு இவரை விட வேறு யாரையும் எடுத்துக் காட்டாக இயலாது. ஏனெனில் இவர் வாடிய பயிரைக் கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று ஓரறிவு உயிரிடமும் இரக்கம் காட்டியவர். இவர் ஜாதி, மதம், மொழி, தேசம் போன்ற அனைத்து வேற்றுமைகளுக்கும் அப்பாற்பட்டு அனைத்து உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறிய குருவருள் நெறி என்றார். அனைத்து உயிர்களும் இறைவனின் குழந்தைகள். அவற்றை சமமாகப் பாவிப்பது, கருணையால் உபசரிப்பது மட்டுமே திருவருளுக்கு உகந்தது என்றார். ஒரு நாளில் 20 மணி நேரம் பிறருக்காகவே வாழ்ந்தவர் புளோரன்ஸ் நைட்டிங்கேல். இவர் கையிலே விளக்கேந்திய காரிகை என்று அழைக்கப்படுபவர். இவர் தமது 31வது வயதில் தனது குடும்பத்தின் செல்வத்தையும் சுகபோகங்களையும் துறந்து நோயாளிகளையும் போரில் காயமடைந்தவர்களையும் கவனித்துக் கொள்ளும் தமது நீண்ட நாள் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்ளப் புறப்பட்டவர். இவர்களெல்லாம் மனித நேயத்தை தம்முடையதாக்கிக் கொண்டவர்கள். நாமும் இவர்களைப் போல் மனித நேயத்துடன் வாழ்ந்து மனிதம் காப்போம். உதவி செய்து வாழ்தல். அனைவருக்கும் வணக்கம். நான் உதவி செய்து வாழ்தல் பற்றி பேச வந்துள்ளேன். உலகில் தோன்றும் அனைத்து உயிர்களும் ஒன்றையொன்று சார்ந்து வாழ்கின்றன. மரம், செடி, கொடிகள், பறவைகள், விலங்குகள் எல்லாம் அவ்வாறே வளர்கின்றன. இவை நமக்கு உதவி செய்து வாழ்தலை உணர்த்துகிறது. பிறருடைய உதவி நமக்கு தேவையில்லை என்று யாராலும் தனித்து வாழ இயலாது. ஏதாவது ஒரு காலகட்டத்தில் பிறரது உதவியை மனிதன் நாடித்தான் ஆக வேண்டும். இவ்வாறு உதவி செய்வதை நன்றி என்கிறோம். பிறரிடம் உதவியை பெற்றுக் கொண்டு நாம் எவருக்கும் உதவாமல் இருக்கக்கூடாது. நாம் நம்மால் இயன்றவரை பிறருக்கு உதவி செய்ய வேண்டும். நாம் கார்மேகம் போல கைம்மாறு கருதாமல் உதவி செய்ய வேண்டும். தோண்ட தோண்ட சுரக்கும் நீர் போல நாம் பிறருக்கு உதவி செய்ய செய்ய நமக்கு உதவிகள் கிட்டும். இதனை உணர்த்தும் பழமொழி முன்கை நீண்டால் முழங்கை நீளும். நாம் மரம், செடி, கொடிகளை நீர் ஊற்றி உரமிட்டு வளர்க்கிறோம். அது வளர்ந்து நமக்கு பல பயன்களை தரும். பிறரால் நமக்கு நன்மைகள் கிடைக்கிறதோ இல்லையோ நாம் உதவி செய்தலை வாழ்க்கையின் ஒரு பகுதியாக கைக்கொண்டு வாழ வேண்டும். அதுமட்டுமின்றி நாம் எவருக்காவது உதவி செய்தால் அதனை மறந்து விட வேண்டும். தான் செய்த உதவியை பலரிடம் கூறி பெருமை தேடிக் கொள்ளக் கூடாது. வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியக்கூடாது. செல்வத்தின் பயனே ஈதல் என்பதை உணர வேண்டும். நாம் பெற்ற செல்வத்தை பிறருக்கு கொடுப்பதால் குறைந்து விடுவோமோ என்று எண்ணாமல் கொடுத்து உதவ வேண்டும். அவ்வாறு செய்யவில்லை எனின் துன்பப்படுவர் என்று புறநானூறு கூறுகிறது. ஒரு சிலர் தானும் யாருக்கும் உதவி செய்ய மாட்டார்கள். உதவி செய்பவரையும் செய்ய விடாமல் தடுத்து விடுவார்கள். இவ்வாறு இருக்காமல் நாம் நம்மால் இயன்றவரை உதவி செய்து வாழ்வில் உயர்வோம். கீழ்க்காணும் தலைப்புகளில் ஒன்றைத் தேர்ந்தெடுத்து கவிதை எழுதுக. அன்பு, தன்னம்பிக்கை. அன்பு. அன்பு ஒரு நாள் தோற்றுப் போகிறது அதன் மதிப்பு தெரியாதவரிடம் காட்டும் போது. தன்னம்பிக்கை. சுவரின் மூலையில் பின்னலான வலை சிலந்தியின் தன்னம்பிக்கை கண்டு வியந்தேன். கற்காலம் மாறியது நவீன யுகமாய். மனிதனின் தன்னம்பிக்கை கண்டு வியந்தேன். வியந்தால் போதுமா? வெற்றி வேண்டாமா? தோல்வி விதையில் தன்னம்பிக்கை எனும் உரமிட்டு வெற்றிப் பயிரை அறுவடை செய்ய நான் தயாராகிவிட்டேன். நீங்கள்?
சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. நாம் இனிய சொற்களை பேச வேண்டும். இல்லையென்றால் துன்பப்பட நேரிடும். குயிலுக்கு கூடு கட்டத் தெரியாது. அதனால் காக்கை கூட்டில் முட்டையிடும். அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம். ஏனெனில் மரங்கள்தான் மழைக்கு அடிப்படை. பிறருக்கு கொடுத்தலே செல்வத்தின் பயன். எனவே பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது. மேலும் 2 நாள் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. உங்கள் ஊரில் நடைபெறும் திருவிழாவைக் காண வருமாறு அழைப்பு விடுத்து உறவினர் ஒருவருக்கு கடிதம் எழுதுக. அவங்க ஊர் அட்ரஸ்ஸு எழுதிக்கிடுங்க, டேட் போட்டுவிடுங்க. அன்புள்ள மாமா, இங்கு நாங்கள் அனைவரும் நலமாக இருக்கிறோம். அங்கு உங்கள் நலத்தையும் அத்தையின் நலத்தையும் அறிய ஆவலாக இருக்கிறேன். நம் ஊரில் வருகிற மாட்டுப் பொங்கல் அன்று ஏறுதழுவுதல் என்ற நம் பண்பாட்டு நிகழ்வான காளை அடக்குதல் விழா வெகு சிறப்பாக கொண்டாட ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தென் மாவட்டங்களில் நடைபெறுவதைப் போன்றே இங்கும் இவ்விழா ஆண்டுதோறும் கொண்டாடப்படுவதை நீங்கள் அறிவீர்கள். நீங்கள் அத்தையுடன் அடுத்த மாதம் இவ்விழாவைக் காண இங்கு வர வேண்டும் என்று விரும்புகிறேன். அப்பாவும் அம்மாவும் உங்கள் வருகையை ஆவலுடன் எதிர்நோக்குகிறார்கள். ஆகவே மற்றவை நேரில். உங்கள் அன்புள்ள அப்படின்னு போட்டு பேர் எழுதிக்கிடுங்க. உரைமேல் முகவரி அட்ரஸ் எழுதிக்கிடுங்க. மொழியோடு விளையாடு. குறிப்புகளை பயன்படுத்தி இடமிருந்து வலமாக கட்டங்களை நிரப்புக. நூலகத்தில் இருப்பவை நூல்கள். நூல்கள் நிறைந்துள்ள இடம் நூலகம். உலகப் பொதுமறை திருக்குறள். புரட்சிக் கவிஞர் பாரதிதாசன். முனைப்பாடியார் இயற்றியது அறநெறிச்சாரம். நீதிநெறி விளக்கம் பாடியவர் குமரகுருபரர். குற்றால மலைவளத்தை கூறும் நூல் குற்றாலக் குறவஞ்சி. சுரதா என்பதன் விரிவாக்கம் சுப்புரத்தினதாசன். குற்றாலக் குறவஞ்சி பாடியவர் திரிகூட ராசப்ப கவிராயர். கீழ்காணும் படங்களை பார்த்து இரட்டைக் கிளவி அமையுமாறு தொடர் உருவாக்குக. மழை சடசடவென பெய்தது. பறவைகள் படபட என பறந்தன. ரயில் தடதட என ஓடியது. மரக்கிளை மடமட என முறிந்தது. வினாக்கள். தீ விபத்தினால் பெரிய பாதிப்பு ஏற்படாமல் இருப்பதற்காக செய்ய வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள். இதற்கான விடை பக்க எண் 66இல் இருக்கு. 66இல் ஃபஸ்ட்டு காலம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையில் ஒரு 6, 7, 8 பாயிண்ட் இருக்குது, அதை குறிச்சிக்கிடுங்க. ரெண்டாவது கொஸ்டின், தீ விபத்து ஏற்பட்டால் உடனடியாக செய்ய வேண்டிய செயல்கள் யாவை? இதற்கான விடை பக்க எண் 66இல் இருக்குது. பக்க எண் 66இல் ரெண்டாவது காலம் தீ விபத்து ஏற்பட்டால் செய்ய வேண்டியவை, இந்த ரெண்டாவது காலம் ஃபுல்லாக குறிச்சிக்கிடுங்க. மூணாவது கொஸ்டின், பொது இடங்களில் தீ விபத்து ஏற்பட்டால் வெளியேறும் முறைகளை கூறுக. இதற்கான விடை பக்க எண் 66. ரெண்டாவது காலத்தில் லாஸ்ட் 2 பாயிண்ட், பொது இடங்களில் தீ விபத்து, அதில் ஆரம்பித்து அந்த பேரா முடிகிற வரை முன்னெச்சரிக்கை செய்ய வேண்டும், இதுவரையும் மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். நாலாவது கொஸ்டின், தீ விபத்து ஏற்பட்டால் செய்யக்கூடாதவை எவை? இதுக்கான விடை பக்க எண் 67இல் இருக்குது. விடை. பாப்பா கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்த ஒரு இது லைன் தான் வரும்.
நாட்டுக்குமரலாலேருந்து ஒரு வருஷம் போயிடுச்சு.
நான் ஒரு கொஸ்டின் வந்து.
உடலில் தீப்பற்றினால் தண்ணீரை ஊற்றி அணைக்க வேண்டும். அப்பொழுது அந்த இடம் குளிர்ச்சி அடையும். பிறகு துணியை கொண்டு தீக்காயம் அடைந்த இடத்தை மூட வேண்டும். தண்ணீர் இல்லாவிட்டால் கம்பளி, கோணி போன்றவற்றால் மூடி தீயை அணைக்க வேண்டும். தீக்காயம் அடைந்தவருக்கு தாகம் இருந்தால் தண்ணீர் கொடுக்கலாம். பதட்டம் அடையாமல் உடனடியாக கீழே விழுந்து புரள வேண்டும். மண் தரையாக இருந்தால் சிறப்பு. நன்றி. Please subscribe my channel.